காகத்திற்கு ஏன் உணவு கொடுக்க வேண்டும்? தினமும் காகத்திற்கு நாம் உணவளிக்க வேண்டும். அமாவாசை தினங்களில் காகத்திற்கு நாம் உணவளிப்பது சிறப்பு, அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அமாவாசை அன்று நாம் காகத்திற்கு உணவளிப்பது அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. நாம் சாப்பிடுவதற்கு முன்னர் காகத்திற்கு நாம் உணவளித்துவிட்டு நாம் சாப்பிட வேண்டும். இந்த பழக்கம் நடைமுறையில் உள்ளது. சனீஸ்வர பகவானின் வாகனமாக உள்ளது காகம். யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் கருதப்படுகிறது. காகம் யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது. காகத்திற்கு நாம் சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. நம்முடைய முன்னோர்கள் காக்கை ரூபத்தில் வந்து நமது முன்னோர்கள் காகம் வடிவில் வந்து நாம் அளிக்கும் உணவை அவர்கள் உண்பதாக ஐதீகம். நாம் வைக்கும் உணவை காகம் உண்ணாவிட்டால் நம் முன்னோர்களுக்கு ஏதாவது மனக்குறை உள்ளது என்று கருதப்படுகிறது. அந்த மனக்குறையை நாம் தீர்க்க வேண்டும். இந்த காரணங்களினால் நாம் காகத்திற்கு தினமும் உணவளிக்கிறோம். காகத்திற்கு நாம் உணவளிக்கும் போது சாதத்தில் பசும் நெய் விட்டு நாம் உணவளிப்பது சிறப்பு. அமாவாசை தினங்களில் சாதத்தில் நாம் எள்ளையும் சேர்த்து காகத்திற்கு நாம் உணவளிப்பது சிறப்பு. காகம் சனீஸ்வர பகவானின் வாகனம் என்பதால் காகத்திற்கு உணவளிப்பதன் மூலம் சனி பகவான் தரும் கெடுதல்களில் இருந்து விடுபடலாம். இறைவனின் பரிபூரண அருளையும் அன்பையும் பெறலாம். ஏழரை சனி நடைபெறும் காலங்களில் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியின் தாக்கம் குறையும். காகத்திற்கு நாம் உணவளிப்பது சிறப்பு.